Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம், ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் இருக்கார், கடகத்தில் செவ்வாய் இந்த வாரத்தில் இருக்கார், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சூரியன், தனுசுவில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் வக்ரகதி அடைகிறார். செவ்வாய் வக்ரகதி அடைகிறார் என்னைக்கு? மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அதாவது நீச்சமாக இருந்து வக்ரம் பெறதுனால அது ஆட்சி உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் செவ்வாய் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். எல்லாருக்குமே வந்து செவ்வாயினால் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகும். அது தவிர பார்த்தாலேயானால் சுக்கிரன் எவ்வளவு நாளாக தனுசுல இருந்தவர் மூணு பன்னெண்டு அன்னைக்கு மகரத்துக்கு போகிறார். இதுவும் வந்து ஒரு பெரிய ஏற்றம். காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்துல வந்து சுக்கிரன் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அதனால் வந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஒரு ஒரு ராசிக்குன்னு பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரத்தில் வர சதுர்த்தி. வர சதுர்த்தின்னா என்ன அப்படின்னா வரங்களை அள்ளித்தரும் சதுர்த்தி. பொதுவாகவே பார்த்தோம்னா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம், வர சதுர்த்தின்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான சதுர்த்திகள். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை வர சதுர்த்தி அப்படின்னு, தேய்பிறையில் வர்றதை சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. வர சதுர்த்தியில் என்ன அப்படின்னா, நீங்கள் போய் விநாயகரை சேவிச்சுட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தாலேனால் அங்கே கேட்கிற வரங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றதுனால என்னென்ன வேணுமோ உங்களுக்கு அது எல்லாத்தையும் கேட்டேன்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வர சதுர்த்தி என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் தேதி என்றைக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வர சதுர்த்தி. அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். அதற்கு அடுத்த நாள் சஷ்டி விரதம் இருக்கிறது. சதுர்த்தி கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் வந்துடுறது அடுத்த நாள் அன்னைக்கு, அதாவது ஆறாம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம். குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லக்கூடியது. அது தவிர பார்த்தாலேயானால் சஷ்டி விரதத்தினால எல்லா வித துன்பங்களும் உடல் நிலையில் ஏற்றம் வரும், ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால. அதை தவிர வந்து கடன் எல்லாமே இல்லாம க கழியக்கூடிய வாய்ப்பு, எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம், இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அதனால் பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த சஷ்டி விரதம் பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கொடுக்கும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். புதுசாக முயற்சிகள் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அதெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த காலகட்டத்தில் ஒரு வேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் பால் அபிஷேகத்துக்கு பசும்பால் வந்து ஒரு அரை டம்ளர் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போது இந்த வாரம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கார். இப்போ என்னென்னா உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் அதிபதியான சுக்கிரன், உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் இருக்கார். பரிவர்த்தனை யோகம் இருக்குது. இது வந்து அது நல்ல ஏற்றம் கிடையாது. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் வந்து இருந்து பரிவர்த்தனையாகி குரு பகவான் வக்ரகதியில் உங்கள் ராசியில் இருக்கிறதன் மூலியமாக உடல் நிலையில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்ரகதி அடையிறது நல்லது. ஆனால் பரிவர்த்தனை யோகத்தில் உங்களுடைய ராசியில் ஆட்சி பெறுறது அந்த அளவு விசேஷம் இல்லை. ஆனால் கவலைப்பட தேவையில்லை. மூணாம் தேதி அன்னைக்கு, இந்த வாரம் பார்த்தேன்னா மூணாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மாறிவிடுறார். அதனால் ஆறாம் இடத்தில் வக்ரம் பெற்ற குரு மட்டுமே. அதனால் மூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்ல ஏற்றமான காலம், புதிய வேலை கிடைக்கும். அது தவிர கடன்கள் எல்லாம் வந்து கம்மியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர ஏற்றமான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து அதாவது மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார். நல்ல புது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும், கவலைப்படவே தேவையில்லை. அது தவிர பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். தாயின் உடல்நிலை சற்று கவனமாக இருக்கணும். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சு பன்னெண்டு அதிபதி எட்டாம் இடத்துல போய் நீச்ச பெற்று இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது மூணாம் தேதி அன்றைக்கி பார்த்தோம்னா நீச்ச வக்கரம் பெறார். அதனால் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல நீச்ச வக்கரம் பெறதுனால உச்சம் பெற்றதற்கு சமமாக எடுத்துக்கொள்ளணும். எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறதுனால திடீர்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும், வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரக்கூடிய பாக்கியமும், மறைந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் அதிகமாக வரக்கூடிய பாக்கியமும், எதிர்பாராத இடத்திலிருந்து திடீரென்று பணம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல கேது பகவான், புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கா. இதனால் பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மூலியமாக சிறு சிறு செலவுகள் இருக்கும். அது தவிர பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் ச தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும், வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய, படிக்கிறது படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை சற்று பின்னடைவு அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ரெண்டாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். எட்டு பன்னெண்டு பரிவர்த்தனையாகுது. நல்ல ஒரு ஏற்றம், அதுவும் குருவின் பார்வையில் வேறு இருக்குது. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதனால் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவா நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய, வெளிநாட்டிலிருந்து சம்பாத்தியம் வரக்கூடிய வாய்ப்புகளும் மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ரே லே ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள், திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். எப்போ அப்படின்னா ரெண்டாம் தேதி மாலை ஒரு நாலரை மணியிலிருந்து நாலாம் தேதி இரவு ஒரு பதினோரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி கார்த்தால வரலும் சுக்கிரன் உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதற்கு பிறகு உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதுசாக வேலை மாற்றங்கள் வரும், வேலையில் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடும். ஏன்னா எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால சளி, கபம் இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர வந்து இந்த காலில் ஸ்வெல்லிங் வர்றது இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி இரவு பதினோரு மணியிலிருந்து ஏழாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறதுனால சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருக்கிற எட்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனம், பெருத்த தனம் வரக்கூடிய வாய்ப்பும் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. பெருத்த தனம் வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அது தவிர பெருத்த தனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் நிலவும். பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போடுறார். அது வந்து ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால புனர்ப்பு யோகமாக இருக்குது. எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம். அதனால் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். சிறு சிறு தடங்களுக்கு பிறகு அது வெற்றியை கொடுக்கும். நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க, எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த வாரம் பார்த்தடையானால் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாக பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.